அடே, நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகுறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க. நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியலை வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன என்ன நாக்கிறே யாழ்ப்பாணத்துலடா, சரிதானே? நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல. என்னால இப்போ ஒரு உயிருக்கும் போகக்கூடாது.
எந்த கட்டத்திலே ஒன்றும் யோசிக்க வேண்டாம்.
இவங்க சும்மா ஆக்களுக்கு அடிச்சு ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன காய், என்னால இது வரைக்கும் ஒருத்தருக்கும் பாதி வரையில தானே.
யா ஒன்றும் வராது.
எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க, சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்ற கேளுங்கோ. இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது. තප්පරේ දෙන්න මං කියන්නම්, මිනිස්සු ඔක්කොම කියනවා. මට තප්පරේ දෙන්න මං කියන මිනිස්සුත් පවුනේ සර්. මට තප්පරේ දෙන්න මිනිස්සුන්ට මං ඇත්ත කියන්නම්. මිනිස්සු මං කිව්ව වචනය කිව්වොත් ඉන්නේ සර් මෙතන. හරි.
நீங்கள் தான் திரும்பவும் சொல்லி சனத்துக்கு உறுதி கொடுக்கணும். எங்களுக்கும் அதுதான் தேவை. ஏன்னா அதுக்கு தான் இவ்வளவு
இப்போ எனக்கு ஒரு நிமிஷம் கதைக்க தாங்கோ, சத்தம் இல்லாம ஒரு நிமிஷம் கதைக்க தாங்கோ. அப்போ ஒரு நிமிஷம் கதைக்க தாங்க, ஒரு நிமிஷம். அடி இல்ல, உண்மையாவே பாசம் பண்ணா ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க. அப்போ அப்போ என்ன உண்மையாவே பாசம் பண்ணா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க.
சைலண்ட் சைலண்ட்.
அடே, நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகுறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அதை என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால் இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் நின்று நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா இந்த கையால ஒருத்தர் சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடாம தான் பார்த்து நான் உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் ஓ எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேர்ந்த ஒரு பிரச்சனை ஆகினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றத கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்கோ டாக்டர்னு சொல்லி அங்க பா அங்கேயும் என்ன என்னோட எல்லாருமே கதைச்சிட்டு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இருக்கு இந்த விஷயம், அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம்ண்டு. ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோட சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போ போய் பார்லிமெண்ட் இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்கள் நிக்கிறீர்கள் தானேடா, நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே பவுனி அக்காங்கால. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடும் உண்டு. என்ன நாக்களே யாழ்ப்பாணத்துலடா, சரிதானே? நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாளும் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்கோ, சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியலை வேற சொல்ல கேட்கல, நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவஜில் நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன குழப்பம் போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவ எங்கட உண்மையாவே அவ எங்கடா ஆறு ஒரு உந்து அடே உந்துல இருந்து வாரேன்னு இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பயே போயிருப்பேன். முடிஞ்சா செய்து வரேன்னு சொன்னாட்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். இதை உனக்கு.
இல்லை அதில் நான் மறைக்க நான் நான் செட் பண்ணுறேன். அதில் பிரச்சனை இல்லை. என்ன கேட்பா?
ஏன்னா இந்த வேலையில
நானே சார் தாத்தாவுக்கே thank you சொல்றேன்.
வைத்திய உத்தியோகத்தர்கள் எல்லாருக்கும்
Thank you sir.
ஆனா இடையில எங்கேயும் நிக்கிறோம்னா அப்படியே போங்க. என்ன சொல்லுங்க, இடையில எங்கேயும்
டாக்டர்ஸ் சொல்றவங்க
ஒரு பிரச்சனையும் இல்லை.
நின்னீங்க ஆக்களாரும் பார்த்து சும்மா கதைக்கு கொண்டு கூடுவாங்க.
நீங்க
அந்த சிக்கல் வேண்டாம், அப்படியே போங்க.
உங்களை நம்பி மட்டும்தான் டாக்டர் மேல நம்பல, உங்களை எல்லாரும் நம்பி தான் நாங்க இந்த உத்தியோகத்தர் அவ்வளவு பூரா ஒத்துழைப்பட்டு தொடங்கிறாங்க.
நான் நான் திருப்பி நான் திருப்பி வருவேன். நான் எம்எஸ்ஆ வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன். நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன். இல்லாட்டி நான் சும்மா ஒரு எம்ஓவா வேலையை போட்டு நான் வெளிநாடு போயிடுவேன். நான் சொல்ல என்ன உயிரோடு இருக்கும் வரைக்கும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன்டா.
வந்தா சாவகச்சேரி ஆஸ்பத்திரி. ஓகே.
எந்த ஆளுக்கும் ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
நாங்கள் இங்கே இறக்குவோம், பார்லிமெண்ட்ல இறக்குவோம்.
சரிதானே?
எந்த கட்டத்திலே ஒன்றும் யோசிக்க வேண்டாம்.
என்னால இப்போ ஒரு உயிருக்கும் போகக்கூடாது. இவங்க சும்மா ஆக்களுக்கு அடிச்சு ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன காய என்னால இது வரைக்கும் ஒருத்தருக்கும் பாதிப்பு வரையில தானே முழுக்க பாதுகாத்துறான் தானே.
யா ஒன்று ஒன்றும் ஓகே ரைட் ஓகே ஓகே
நான் நான் சீறி போட்டு பறக்க போறேன்.
විනාඩියක් දෙන්න සර් මෙයාට.
இல்ல இல்ல அப்படிலாம் நிப்பாட்டி நிக்கிற
ரைட் ஓகே.
ඒ.
இல்லை இறங்க இறங்க போய் பின்னால் வேற நான் பிறகு கதைக்கிறேன்.
சொன்னாக்கள் தயவு செய்து.
கண்ணாடி போட்டாங்க எல்லாருக்கும் கை காட்டி கொண்டு போங்க.
கண்ணாடியா கூட்டம்
சார் சார் நான் அந்த நம்ம நோபடி கிடக்குல்ல ஓல் பஸ்
இதுல நின்றவங்களும் கதைக்கல.
හරි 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 හරි.